Friends, welcome to Suji Bites K G F. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி என்னன்னு பார்த்தீங்கன்னா, தயிர் சாதம், சாம்பார் சாதம், ரசம் சாதம், இந்த மாதிரி வெரைட்டி ரைஸ்க்கெல்லாம் ஒரு ஒரு ஆப்டான ஒரு சைட் டிஷ் நம்ம பார்க்கலாம். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா கோவக்காய் ஃப்ரை. இது வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு செய்முறை, தேவையான பொருட்கள்லாம் இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போடலாம், போய் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி சேனலுக்கு யாராவது புதுசாக இருந்தால் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ வந்து கடைசி வரைக்கும் பாருங்கள். பார்த்துட்டு ஒரு லைக், ஒரு கமெண்ட் போடுங்க. அப்போ தான் நான் எப்படி இந்த டேஸ்ட்டு, இது நம்ம வந்து அப்படியே ஸ்நாக்ஸாக கூட சாப்பிட்லாம். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போய் போகலாம். ஃபஸ்ட்டு ஒரு கடாய் வச்சு நான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு ரெண்டு டீஸ்பூன் கடலைப்பருப்பு, ரெண்டு டீஸ்பூன் உளுந்தப்பருப்பு போட்டு நல்லா வ வறக் வறக்கலாம். ட்ரை ரோஸ்ட்டாக வறக்கலாம். பொன்னிறமாக ஆகட்டும். நல்லா வந்து தீயக்கூடாது. நல்லா வந்து ஆகிற வரைக்கும் நம்ம வறுத்துக்கலாம். இது இப்போ கொஞ்சம் வர வரப்பட்டுச்சு. இந்த இந்த ஸ்டேஜில் ஒரு ரெண்டு டீஸ்பூன் தனியா சேர்த்துன்னு இருக்கேன். தனியா சேர்த்துட்டு அதுவும் கூட சேர்த்து வறுக்கலாம். ஃபஸ்ட்டு ஏன் கடலைப்பருப்பு உளுத்தப்பருப்பு சேர்த்தோன்னா அது வர வ வரப்படுறதுக்கு கொஞ்சம் லேட் ஆகும். அதனால் இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு டீஸ்பூன் ஜீரகம், ஒரு அரை டீஸ்பூன் மிளகு சேர்த்து எல்லாம் சேர்த்து இது கூட நல்லா பொன்னிறம் ஆகிற வரைக்கும் இது வந்து நம்ம வறுக்கலாம். ட்ரை ரோஸ்ட் போதும், இந்த அளவுக்கு போதும். இப்போ நம்ம ஒரு தனியாக வேறு ஒரு தட்டில் நம்ம இதை எடுத்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். அடுத்து பார்த்திங்கன்னா அதே கடாய் வச்சு ஒரு ரெண்டு டீஸ்பூன் நெல் எள்ளு சேர்த்துக்கலாம். எள்ளு சேர்த்து, வெள்ளை எள்ளு சேர்த்து அதுவும் போட்டு அந்த சூட்லேயே வந்து அந்த பொ பொன்னிறமாக ஆகிற வரைக்கும் நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். போதும் இந்த அளவுக்கு. ஒரு டீஸ்பூன் எடுத்து நம்ம தனியாக வச்சுட்டு மீதியெல்லாம் அந்த நம்ம ஏற்கனவே வறுத்து வச்ச அந்த பொருட்களோடு நம்ம இதை சேர்த்துக்கலாம். அவ்வளோதான் ஆயிடுச்சு. இப்போ மறுபடியும் அதே கடாய் வச்சு இது வந்து கம்ப்ளீட்டாக சூடு ஆறட்டும். நெக்ஸ்ட்டு ஸ்டெப் பார்த்திங்கன்னா அதே கடாயில் ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டு இருக்கு. கொஞ்சம் எண்ணெய் தேவை தேவைப்படும். மூணு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டு நல்லா ஒரு கைப்பிடி அளவுக்கு நான் வந்து வேர்க்கடலை வந்து வறுத்து எடுத்துக்கிறேன். இது பார்த்திங்கன்னா சமையல்காரங்க பார்த்திங்கன்னா இது வந்து அப்படியே டீப் ஃப்ரை பண்ணுவாங்க. உங்களுக்கு டீப் ஃப்ரை இஷ்டம்னா நீங்கள் டீப் ஃப்ரை கூட பண்ணி இந்த மற்ற ஸ்டெப்ஸ் எல்லாம் அப்படியே நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. நான் இன்றைக்கி வந்து முக்கியமாக இது வந்துட்டு ஒரு நல்ல ஹெல்த்தியான ஸ்நாக்ஸ் இதுவாக பொரியலாக இருக்கணும், அதே போல் எண்ணெயும் கம்மியாக இருக்கணுன்றதுனால கொஞ்சமாக சேர்த்துருக்கேன். இது இதே கடை அதே எண்ணெயில் வந்து நம்ம நல்லா கழுவி காய வச்சு வச்ச கருவேப்பிலை சேர்த்து நல்லா வந்துட்டு நல்லா அதை அப்படியே மொறு மொறுன்னு கிறிஸ்பியாக ஆகணும். அது வரைக்கும் நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். போதும் இந்த அளவுக்கு. இப்போ வந்து நம்ம அதே வேர்க்கடையில் வேர்க்கடலையில் வறுத்து வச்ச வேர்க்கடலையில் இந்த கருவேப்பிலெல்லாம் எடுத்து வச்சுக்கலாம்.
அவ்வளோதான் ஆயிடுச்சு. இப்போ நான் பார்த்திங்கன்னா ஒரு அரை கேஜி கோவக்காய் வந்து நல்லா கழுவி தொடச்சி க்ளீன் பண்ணி கழுவி தொடச்சி நல்லா நீட்டை வாக்கில் நல்லா தின்னாக நான் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். கண்டிப்பாக நீங்கள் வந்து இந்த மாதிரி நீட்டை வாக்கில் தான் இது கட் பண்ணணும். இது வந்துட்டு அப்படியே மூடி போட்டு மூடி போட்டு மிதமான தீயை வச்சு நல்லா இது வந்து அந்த எண்ணெயிலே நல்லா வேகட்டும். அது வரைக்கும் நம்ம மூடி போட்டு இடை இடையில நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்து கலக்கி கொடுக்கலாம். இதை நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா கொஞ்சம் மஞ்சள் பொடியும் சேர்த்துக்கலாம். மஞ்சள் பொடியும் சேர்த்துட்டு கலக்கி நீங்கள் வந்துட்டு இது அட்லீஸ்ட் ஒரு இது வதங்கிறதுக்கு ஒரு பதினஞ்சுலேருந்து பதினஞ்சுலேருந்து இருபது நிமிஷம் ஆகும் கண்டிப்பாக. ஏன்னா நம்ம மிதமான தீயில வச்சு அந்த அந்த சூட்லேயே இது வந்து வேக மூடி போட்டு கொஞ்சம் மஞ்சள் பொடி சேர்த்துட்டு அவ்வளோதான். நம்ம உப்பு சேர்க்கல, மஞ்சள் பொடி மாத்திரம் சேர்த்து மறுபடியும் மூடி போட்டு நல்லா வந்து அது நல்லா அந்த ஹீட்லேயே வந்து நல்லா வேகும், அந்த எண்ணெயிலே வேகும். இது வந்து மறுபடியும் நம்ம இது மூடி போட்டு வைக்கலாம், அது இருக்கட்டும். அடுத்து நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா ஒரு மிக்சர் ஜாரில் நம்ம எடுத்து வச்சுருந்த வறுத்து வச்சுருந்த கடலை பருப்பு, உளுந்த பருப்பு, மிளகு, சீரகம், தனியா, எள் இதெல்லாம் சேர்த்துட்டு ஒரு ஒரு பத்து பல்லு பூண்டு சேர்த்துன்னு ருசிக்கு ஏற்ப உப்பு சேர்த்துட்டு நீங்கள் வந்துட்டு இந்த ஸ்டேஜில் ரெட் சில்லி வேணுன்னா நீங்கள் வந்து இந்த வறுக்கும் போதே சேர்த்து காரத்துக்கு ஏற்ப உங்களுக்கு சேர்த்து வதக்கிக்கிங்க. நான் இன்றைக்கி வந்துட்டு ரெட் சில்லி பவுட்ரு சேர்த்துன்னு இருக்கேன். சேர்த்துட்டு ரொம்ப நைஸாக இல்லாமல் கொஞ்சம் குறை குறைப்பாக நம்ம அரைச்சிட்டு வரலாம். இது இருக்கட்டும், அவ்வளோதான். இது இருக்கட்டும் சைடில். நெக்ஸ்ட்டு வந்து இந்த இந்த இவ்வளோக்கு தான் இந்த கன்சிஸ்டன்சியில் தான் அரைக்கணும். ரொம்ப நைஸாக அரைக்கக்கூடாது, கொஞ்சம் குறை குறைப்பாக இருக்கணும். அது இருக்கட்டும் சைடில். அடுத்து பார்த்திங்கன்னா ஆல்மோஸ்ட் நம்மளுடைய வெண்டைக்காய் தொண்டைக்காய் வந்து கோவைக்காய் வந்து வெந்து வந்துடுச்சு பாருங்கள், நல்லா வெந்துடுச்சு. அவ்வளோதான். இப்போது நம்ம அரைச்சி வச்சுருந்த மசாலா வந்துட்டு நம்மளுக்கு எவ்வளோ வேணுமோ அவ்வளோ சேர்த்துக்கலாம். இப்போது எல்லாம் அட் எ டைம் நீங்கள் சேர்க்காதீங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம போடும்போது காய் அதிகமாக இருந்துச்சு, எல்லாம் நல்லா அந்த வெந்து கொஞ்சம் கம்மியாக இருக்குது அந்த குவான்டிட்டி. இப்போ வந்து பார்த்திங்கன்னா எவ்வளோ வேணுமோ அந்த அளவுக்கு சேர்த்துட்டு அந்த பொடி வந்துட்டு மிச்சம் ஆகிடுச்சுன்னா நீங்கள் வந்து நெக்ஸ்ட்டு வந்து வெண்டைக்காய் பொரியல் கூட செய்யும்போது இதே மாதிரி நீங்கள் சேர்த்து செய்யலாம். இல்லாட்டி நீங்கள் வந்து ஒயிட் ரைஸ் போட்டு நல்லா சுட சாதத்தில் அந்த பவுட்ரு போட்டு நல்லெண்ணெய் இல்லாட்டி நெய் விட்டு சாப்பிடும்போது சூப்பராக இருக்கும். அதிகமாக ஆயிடுச்சேன்னு நீங்கள் கவலைப்பட வேணாம், அதை வந்து நீங்கள் எடுத்து வச்சு மற்ற காரியங்களுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இந்த பவுட்ரு போட்டு நல்லா கலக்கி கொடுத்து மறுபடியும் ஒரு அஞ்சு நிமிஷம் இது வந்து நல்லா வந்து மூடி வைக்கலாம். இந்த அளவுக்கு எனக்கு மிச்சமாக இருக்குது. நான் சொன்ன அந்த பிரகாரம் அதை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்து வந்துட்டு நம்ம கடைசியாக இப்போ ஆயிடுச்சு. வறுத்து வச்ச வேர்க்கடலை, கருவேப்பிலை, எள் எல்லாத்தையும் சேர்த்து நல்லா ஒரு கலக்கு கலக்கி கொடுக்கலாம். இது வந்து அப்படியே ஒரு கப்பில் வச்சு நம்ம ஸ்நாக்ஸ் மாதிரி கூட நம்ம சாப்பிட்டுக்கலாம்.
நீங்கள் உங்கள் இது ஒரு முறை நீங்கள் ட்ரை பண்ணிவிட்டு உங்கள் ஃபீட்பேக் கொடுங்க. கண்டிப்பாக ஒரு லைக், ஒரு கமெண்ட் போடுங்க. அது சேனலுக்கு வந்து ரொம்ப சப்போர்ட்டாக இருக்கும். Thanks for watching Suji Bites K G F and thanks for supporting Suji Bites K G F. Keep supporting. Bye.